கலரிங்கா வருதான் அப்ப கொஞ்சம் இருக்குதா? அனைவருக்கும் வணக்கம். நான் தான் அம்மு.
நான் சந்தோஷ்.
நான் ஜெயரூபினி. நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்களை வீட்டுக்குள்ளே நிற்கிறோம். என்ன ஏன் வந்த நீங்கள் புதுசாக திருப்பி வந்துருக்கீங்க?
வீட்டுக்குள்ள நிக்கிறேன்.
ஏன் வந்த நீ?
நீங்கள் என்னத்துக்கு விசேஷம்னு சொல்லி லட்டடிக்க கூப்பிட்டு நீங்க?
அடடே, லட்டுன்னு வந்துட்டா தெரியுமா? ஆளு லட்டு மாதிரி தானே, அதான் நம்ம வந்துட்டோம். நாங்கள் என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா லட்டு செய்வது எப்படி அதுதான் பார்க்க போகிறோம்.
அப்ப உங்களுக்கு லட்டு செய்யறது தெரியாதா?
தெரியாது, அதனால சொல்லி தர போகிறோம் உங்களுக்கு. சரியா? கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் தானே?
சாப்பிட்டா பேசியாம போட்டுங்க.
சரியா? அப்போ அதுக்கு முன்னுக்கு உங்கள் சேனலுக்கான ஃபஸ்ட் டைம் பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணால் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். இப்போ அவங்க லட்டு அடிக்கிறதுக்குள்ளே போவோம். ரைட், வந்துட்டோம். இப்போ என்ன செய்ய போகிறோமோ முன்னுக்கு தேவையான பொருட்களை காட்டுவோம். அதுக்கு முன்னுக்கு அப்போ உங்களோட அவரங்க
இந்த சசினோட கடைக்கு போட்டு
சசினோட கடையை போட்டார். ஆனால் அவர் தான் வருவார். என்ன அவர் தான் அன்றைக்கு புதுசாக நாங்கள் லட்டு செஞ்சு கொடுக்க போகிறோம் அவருக்கு.
அவர் அதுக்கு அடிக்க சொல்லுவோம்.
அடிக்க சொல்லுவோம் இல்லாட்டி. சரி, நாங்கள் தேவையான பொருட்களை பார்ப்போம் வாங்கோ. அப்படியே இங்கே பாருங்கோ, ரவ்வை எடுத்து வச்சிருக்கிறோம். அப்புறம் இங்கால ஐங்கர்மா, இங்கால சீனி, அப்புறம் இங்கால தேங்காய் பூ திருவி வச்சிருக்கிறோம். இங்கால பார்த்தீங்கன்னா ஏலக்காய், ப்ளம்ஸ், கச்சான், கலரிங். சரியோ?
அப்ப இது என்ன இது?
இது உங்களுக்கு மண்டையை பற்றி இப்படி அடிக்கிறது கணக்கு வச்சா. சரியா? முன்னுக்கு நாங்களப்பா அப்படியே அடுப்பை மூட்டிட்டு பார்ப்போம். நீங்க பாருங்க, அடுப்பு நல்லபடியா எரிச்சிட்டோமே. நாங்க எரிச்சா நீங்களா? நீங்களா எரிச்சா நீங்க? இல்லை, அதுதானே என்ன.
உங்களுக்கு எரிக்க தெரியா? நான் தானே மூட்டி தந்தேன்.
சரி, நாங்கள் முதல் கச்சானை போட்டு வறுப்போம். ரைட்டோ? கச்சான் கொஞ்சம் மரபு என்னன்னு சொல்ற, அரைப்பருவம் வறுத்தா காணும். சொல்லுங்க, எனக்கு தெரியாது, நீங்க ஒரு பெரிய ஆளா இருந்து கொண்டு.
நான் என்ன பெரிய ஆண்ட அப்புறம் சமையல் கற்றுக்கொண்டு
ஆனா என்ன சரியா போய்க்குது என்ன? ஊருகவா?
கச்சாஞ்சரி இதோட கச்சாஞ்சரி
இல்ல, கச்சான் சும்மா வறுத்தா ஓகே.
ஏன் காசுல அவருக்கு
இஞ்சால தனிமையில் இருந்த
காசு எங்க வச்சிருக்கிறோம்?
கேஸ் இந்த இது
மண்ணெண்ணெய் குக்கர், அது ஒரு பெரிய சம்பவம். செந்திரனும் இல்லை தானே, அவர் ஒரே வேலை வேலைன்னு இப்ப கொஞ்ச நாளா திடீரார் திடீரனே என்னன்னு தெரியா.
சரியான பிஸியா இருக்கிறாங்க.
அப்ப நாங்கள் மண்ணெண்ணெய் போனான் இல்லையா, டவுனுக்கு தான் மண்ணெண்ணெய் போகணும். அப்ப அதனால மண்ணெண்ணெய் இல்லையாண்டோன்னு அப்படியே விட்டு வந்துட்டேன். ஓகே, தாங்க எடுப்போம். இந்த ஏலக்காய் வச்சுருங்க கவனமா. இந்த யாருங்க கச்சான் வரப்பட்டுட்டு கச்சான் எடுத்து போடுவோம். இனி தேவைப்படா கச்சான். ஆனா என்ன சுடுவது சரியா?
முழுவோம்.
உங்களோட கச்சான் மறந்துடாத.
அங்கால ஏதோ சொல்றா தந்தை வேலைக்கு முழுகிட்டேனா இண்டே தானே தான் முழுகினா நாங்கள் இப்பமே என்னன்ட்டு. ரைட், இங்கே கச்சான் வறுத்தாச்சு.
இந்த இதான் நான் முடியல.
அடுத்து என்ன வறுக்க போறோம் தெரியுமோ? தேங்காய் பூ. என்னது?
எனக்கு தெரியும் லட்டு அடிக்கிற.
தேங்காய வறுக்கிறதா?
ஓ,
எந்த ஊர்ல அப்படி நாயம்?
இந்த ஊர்லான இப்படி நாயா? என்ன சந்தி?
அம்மா ஆறுதலா பாருங்க என்ன செந்திரன் வந்தா நிப்பார்.
ஆ, என்ன ஓடாமே போகல. ஏன் இப்படி சொல்றீங்க? செந்திரனே எங்க போனவர்? ஓடாம போகலையே.
இல்ல செந்திரன் வந்தா நிப்பார். செந்திரன் வந்துட்டாரு நீங்க அரை ஓடிடாதீங்க.
அப்படி ஒரு ஆளும் செய்ய மாட்டேன். வீடியோக்கு வந்து நான் அப்படி ஓடினான் எப்பயாச்சும்.
இல்ல
இல்ல செந்திரன் வந்துட்டாரே
ஏன் போச்சு? அப்படித்தானே. ஆனா உங்களுக்கு வாசம் அடிக்க இல்லையா? கொஞ்சம் துளி கொடுத்தி
அடிக்குது.
அடிக்குதே.
உங்க மூக்கு சரியில்லையோ?
ஓ
பாத்தீங்களா? அவருக்கு தெரிஞ்ச அளவு கூட உங்களுக்கு தெரியும்.
எந்த சம்ப வாசம் தான் அடிக்குது எனக்கு முழினோடி.
ஆளுண்டே தான் முடியும். அதான் திருப்பி திருப்பி சொல்லி கொண்டு இருக்கு. இவ்வளோ நான் முழு உரையில இங்க பாருங்க.
ம்
இது அதுக்கிடையில என்னமே வரப்பட்டுட்டான் பொண்ணுறதுல நிறைய வரப்பட்டா எரிஞ்சிடும்.
ம் ம் ஓ சக்குங்க
ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் டைம் இல்லை லட்டு செய்யணும். உங்களுக்கு தெரியுமா முன்ன பண்ண செய்ய?
உங்களை தான் பார்த்து பழக வேண்டி இருக்கிறேன்.
என்னைய பார்த்து பழக போறீங்க?
ம் ஓமா 30 வாசம் தெரியுது.
இப்பயே வருதா? அப்ப மூக்கு கொஞ்சம் இருக்குதா?
ம் அது கிட்ட வந்த வழி
ஓகே, அடுத்தது என்ன போட போறோம் சொல்லுங்க பாப்போம்.
என்ன
இங்கே பாருங்க, அடுத்த இதுவும் பருத்தா.
ரவைய அடுத்தது
அடுத்த ரப்ப தெரிஞ்சிருக்கா? குட்
என்னது?
குட் குட்.
ஆ
ஏன் உங்களுக்கு என்ன சொன்னேனா? ஆனா அப்ப எப்படி நீங்க சந்தோஷமா இருக்கிறீங்களோ?
மண்டையில குட்டுவதை கொண்டு விட்டேன்.
என்னம்மாய் உங்களோட வாழ்க்கையெல்லாம் போகுதோ? நிறைய நாளுக்கு அப்புறம் உங்களோட நிறைய கனடாவிலேருந்து வந்தேன்னா நிறைய நாளுக்கு அப்புறம் வந்திருக்கீங்க.
நீங்க லண்டன்ல இருந்து வந்துருக்கிறீங்களா?
அத்தான் இல்லாட்டி போரா இருக்கு.
அத்தான் இல்ல சந்தோஷத்துக்கு தானே ஒரு கவலை. அத்தான் இல்லாம போறா இருக்குன்னு.
நல்ல பிள்ளை கைத்தாங்கோடாக்கண்டு பாத்தீங்க.
ஏன்னு உங்களுக்கும் அப்படி இருக்கும் உங்களுக்கு தம்பி இல்லாதது.
ஐயோ கையை நாசிக்கிறான் பாத்தி. அவனுக்கு எந்த கையில விருப்பம் போல இருக்கு சந்தோஷம்.
இந்த கையில. ஆனா என்னவே அத்தான் வந்தவனா நிறைய கேள்வி கேட்கணும் இருந்தேன்னா அவரை விட மாட்டானு சசி. அப்பா வந்தா தான் தம்பி நினைக்கிறேன். ஆனா ரெண்டு பேரும் வேற வேண்டாம் வந்துட்டோம். அவரை தான் லட்டடிக்க கூப்பிடுவோம்.
உங்களோட அடுப்பு டக்கான நூண்டு விட்டாரு.
கூண்டு விட்டதோ?
வாசனை அடிக்குது.
சரி, இது கொஞ்சம் மறுபட்டவனும் பார்ப்போம். இது கொஞ்சம் மறுபடணும். இங்க பாத்தீங்கன்னா ரவ்வா நல்ல வடிவா மறுபட்டு பாருங்க.
பரவாயில்ல.
இனி நாங்க இதை என்ன செய்வோம்? டக்குவோம். என்னங்கோ இதுக்குள்ள போடுவோம்.
ம் போடுவோம்.
சுத்து போட்டது.
ம் சரி சரி.
ஓகே,
ம்
சரி பாத்தீங்க, இங்கே
இதை நாங்க இப்படி வைப்போம். இனிமே நாங்க என்ன செய்ய போறோம்? பெரிய சட்டி தான் வைக்க போறோம்.
இதை இடிச்சிட்டு வைப்போம் மாமா.
என்னது?
இது கச்சானோல இடிச்சிட்டு வைப்போம்.
ஓ, இடிச்சிட்டு வைக்க போறீங்களோ?
பாத்தீங்க இந்த உருளை பாத்தீங்க, இந்த உரல்ல சைஸ அது ரப்பரா இருக்கு.
ஓ, பாத்தீங்களா, அதை நான் மறந்து விட்டேன்.
ஆனா பட்டை பெயிண்ட் அடிச்சிருக்கணும்.
இது இப்படி இருக்கட்டும். இங்கால பாத்தீங்கன்னா நாங்கள் இனி இதாத்துவோம் பிளேன். பாவம் பாவம் கொஞ்சம் கலைக்கிறாதானே என்ன உண்மையா வாக்கு இல்லை.
ம்
சந்தோஷ் பாக்குறாரு உண்மையாவோ ரெண்டு. ஆனா அதுக்கு இல்லை, நாங்கள் அங்கர் பால் கரைக்க போறோம். இனி
அம்மா என்ன கலர்? பச்சை கலர் தானே வடிவா இருக்கு.
பச்சை கலர்.
ம்
சரி, நீங்கள் இங்க கச்சான் அடிங்க அந்த குட்டி உரலுக்கா போட்டு.
ம் இடிங்க, போடுங்க. அப்படியே போட்டு இடிப்போமே நம்ம.
ஓ, அப்படியே போட்டு
கச்சான்
பிளம்ஸ்ல இருக்கு.
ப்ளம்ஸ் எல்லாம் இருக்கு.
இல்லை இல்லை, புலம்ஸ் இல்லை இல்லை, கச்சான்.
இங்கே இருங்க. இனி இதை நாங்கள் நல்லபடியா ஆற்றுவோம்.
நான் போடுறேன் போடுறேன்.
ஆத்திட்டு வா குடிக்க கொடுப்போம். கொஞ்சம் தள்ளி நின்று
வடிவா இருக்கு நம்ம இந்த உரை.
ஒரு வடிவா இருக்க.
ம் எங்கே பண்ணீங்க? கோயிலே இல்லை,
ஓ, இங்கே களவெடுத்தேன். அதில் கீழே இருக்க விழுந்து எடுத்து கொண்டு வந்துடு. ஓ, இங்கே வேறங்க இது மாற்றி வச்சாச்சு.
உங்களை போலயே வாங்கி இருக்கிறீங்க. சரி அம்மையும்
இனிமே நான் சட்டி வைக்கிறேன்.
சரி சந்தோஷம் இடிங்க
இது தான் தரும்.
இடிங்க சந்தோஷம்.
ஓகே.
ஏதாவது பறக்கும் பார்த்தாதான்.
ம், கவனம் கவனம், கொஞ்சம் அறுவல் நறுவலாக இடிபட்டா காணும். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சட்டி இரண்டு இது ஹீட்டாகட்டும்.
ம்
பாப்பா சந்தோஷ், நான் பார்க்க. ஆ ஓகே, இங்கே வேறுங்க.
ம்
இதுக்கு நான் கையால் அடிச்சிருக்கலாம்.
ம்
ரெண்டு பேரையும் கொடுத்த நேரம் இங்கே. ஓகே, இந்த இது முத்து வழியில் எடுக்கிறதுக்கான தான் அடிக்கிறது என்ன?
ம் நான் இதை வச்சிருக்கேன், நீங்க கையால
நீங்கள் என்ன செய்றீங்க? ஏ, என் கை பாருமா கிடக்கு போல இருக்கு எனக்கு. என்ன இங்கே யாருங்க
இவ்வளோ கேஜி கேஜி எனக்கு தண்ணி விராய வந்துட்டு.
தண்ணி விட வந்துட்டேன். என்ன அப்படித்தானே காய்ச்சவர். ஓகே ரைட், இதை போடுவோம். இதுக்கு காட்டுங்க. ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கட்டுமே. அடுத்தது நாங்கள் என்ன இருக்க போட்டு இடிக்க போறோம் சொல்லுங்க. அப்போ ஏலக்காய் இங்க
ஏலக்காய் வரத்துட்டு ஓடிக்குது.
இல்லை இல்லை, பச்சையா மணிக்கலாம், மரத்துட்டு மணிக்கலாம்.
நான் அடிக்கின்றாங்க.
நீங்க அதை யோசிக்காங்க. இந்த கொஞ்சம் காணும்.
இது ஒரு மண்டையில மண்டையில அடிச்சா
ம் ஓகே, இடிங்க பாப்போம், இடிங்க. ஐயோ, இங்கால பாத்தீங்கன்னா அடுப்பு பெரிய இல்லை.
எவ்வளோ சின்ன
ஆமா, இது உங்களை போல கரண்டி.
இது இது
இது செந்து
பாத்தீங்களா? பாப்போம், சட்டி சூடாயிட்டு ஒண்ணு. ஆனா பாட்டா காணே இல்லை. அங்கால பார்த்தா சசின் சத்தம் போட்டு கொண்டிருக்கிறார்.
தேப்ப நிக்கிறபடியா.
ம் சரி, அடுப்பு கொஞ்சம் எரியுது, நான் சூடாகட்டும். சந்தோஷம் இடிச்சிட்டீங்களா ஏலக்கா? இங்கே அங்க சந்து சரியான ஸ்லோவா கிடக்கு, என்னட்டு தெரியல.
இடிச்சா பறந்துரும்.
இங்கே
ம் அவன் சொன்னா சரி பறக்குது.
இடிச்சா பறந்துருந்தான் சொன்னா சரிதான்.
அதானே.
ஆனா ராகுல் சொட்டு சொட்டா சிரிக்கிறான் என்ன எங்கட வீடியோ
ஏன் எங்க வீடியோவை சிரிக்கிறீங்களா? ஓகே, இனி நாங்கள் இந்த ஏலக்காய் எதுக்கா போட போறோம்? இதுக்கு வாங்கி வச்சோம் பால், அதுக்குள்ள போட போறோம்.
ஏ வாடா குடிக்க விடுங்க பாப்பா.
ரைட்டியோ,
முதலாவது என்ன
பாலும் விட்டுட்டு அதுக்கப்புறம் அதுக்குள்ள என்ன போட போறோம் அடுத்த சொல்லுங்க.
பச்சை வா
கலரிங்
கலரிங்.
வடிக்குது.
கலரிங்க பார்க்க போய் கிடக்கு. ஏன் இப்ப பிடிச்சது?
சொட்டா கூடினா கைக்கும்.
ம் அதான். ஓகே, தேவையான அளவு கலரிங் மட்டும் கலக்குவோம்.
இப்ப ஆத்துவோம்.
இந்த இதால கலக்குங்க.
அதால அது காட்டுவோம் கலக்குங்க.
ம் இந்தாங்க. ம் இலாத்தட்டும். ஓகே, இங்கால பாத்தீங்கன்னா சட்டியும் சூடாயி.
என்ன வடிவா இருக்கு என்ன ஐஸ்கிரீம் மாதிரி இருக்கிற என்ன?
வா, நல்லா இருக்கு.
நீங்க பிடிச்சு இல்ல டேஸ்டா இருக்கும்.
ஓகே, இது காணும். ஓகே, நாங்கள் அப்புறம் இந்த ரவை இருக்கல்லோ, இனி எல்லாத்தையும் போடுவோம்.
ம்
ரவையை போட்டுட்டு அடுத்த சீனி எடுத்தாங்க. சீனி தேவையான அளவு சீனி லட்டுக்கு.
செய்யறதுக்கு நம்ம
பயப்படாங்க, அந்த அளவுக்கு போக மாட்டேன், ஒரு அளவு தெரியும் என்ன.
மழை வர போதுங்க.
மழை வரப்போ சரி கூட கொண்டு இருப்போம்.
போதுங்க.
ஓம கொஞ்சம் பாருங்க கிளைமேட் இருக்கா.
அதுக்குள்ள டக்குன்னு செய்து முடிக்கிறோம்.
ஓ, மழை வந்தா சரி. எங்கட வாடு வீடியோ சரி என்ன.
எங்க வீடியோ சரி பாடுபட்டு அம்மா கஷ்டப்பட்டு செய்து
அதுவும் லட்டு செய்கிறேன் உங்களுக்காண்டி, நாங்க
எங்களுக்காண்டி உங்களை நேசிச்சு பார்க்குற உறவுகளுக்காண்டி
எங்களுக்காண்டியா இல்ல உங்களுங்க உங்கண்ட
எங்களோட உறவுகளுக்காண்டி. என்னண்டா என்ன என்ன செய்யறது.
அப்படி சொல்லுங்க.
இது போடுவோம். இனிப்பு கொஞ்சம் கூடையா இருந்தானே இல்லை. நான் உண்மையா கால் கிலோ ரவாய்க்கு கால் கிலோ சீனி, அதேமாதிரி அரை கிலோ ரவாய்க்கு அரை கிலோ சீனி.
இதோட சுவர் கூடட்டுமே இல்லாத ஆக்களுக்கு சுவர் கூடட்டும்.
நாங்கள் கொஞ்சம் கால் கிலோ கொஞ்சம் கூட நாங்கள் ஏனெண்டா லட்டு பெருசாண்டு இவியல் சாப்பிட்றது இல்லை.
ம்
இப்போ வீடியோல இவியல் சாப்பிட மாட்டேங்க என்ன ஏன் இப்படி செய்கிறீங்க?
ஆ
ஓகே, இங்கே வேறுங்க அப்படி வந்திருக்கான் என்ன வடிவா இருக்காண்டு. அடுத்து என்ன செய்வோம்? தேங்காய் பூ. ஓகே, அடுத்து நாங்கள் வறுத்து வச்சிருக்கிற தேங்காய் பூவை போடுவோம். ஓகே,
இதுக்கு மா போடுற இல்லையோ?
சரி, இங்கே தேங்காய் பூ போட்டு நல்ல வடிவா அப்படியே வறுப்போம் என்ன.
ம்
வா, இப்பயே கொஞ்சம் இதாக கிடக்கு என்ன பாருங்க. என்ன வடிவா நான் இதன்றேன். உண்மைக்குமே எனக்கு தெரியாது, எந்த இதுல நான் செய்யறேன் சரியோ புள்ளையோ தெரியாது.
இது இப்ப என்ன செய்யறது?
ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் நான் லட்டு செய்யறது.
இது அப்ப என்ன செய்யறதுமா?
இது இதை நீங்க வீட்டை கொண்டு போங்க.
பிள்ளையா இருந்தா கொமெண்ட்ஸ்ல எழுதுங்க.
பிள்ளையா இருந்தா உண்மையா கொமெண்ட்ஸ்ல எழுதுங்க. ஆனா அந்த தூரத்துக்கு பிள்ளையா வராது.
கச்சான இம்பளம் சேர்ந்து வீட்டை கொண்டு போறாங்க.
சந்தாஸ் இங்க வாங்க. அவர் அப்படித்தான் கொஞ்சம் கொண்டு போறோம்டா காரணம் இருக்கு இல்ல. ஓகே, இது கொஞ்ச நேரம் தான் டேட்டு இனிப்பு காணுமான்னு நினைக்க. இங்கே பாருங்க என்ன ஒரு தூள் தூளா வருதுன்னு.
ம்
என்னமே ஆனா உண்மையா ஒரு குக் தெரியும் உங்களுக்கு? நீங்க செய்வீங்களா?
தெரிஞ்சபடி
போது நாங்க அதுக்கிட்ட செய்வோம்.
ம்
அடுத்த நாங்கள் என்ன விட போறோம்?
இந்த கச்சான்
இல்ல, அது கடைசியா யோசிக்காங்க. சரி, அடுத்தது நாங்க கரைச்சி வச்சிருக்க கலரிங் அதை கொஞ்சம் கொஞ்சமா விட்டு விட்டு இப்படி கிளறணும்.
கொத்து கொத்தா எழுதுங்க.
பாருங்க என்ன வடிவா கிளறேன்னு லட்டு மாதிரி வருது உண்டு. ஐயோ, அதுக்கிடையில மழையும் வருது.
உடல்
நாங்க அதுக்கிடையில
அவசரப்பட்டு ஊத்திடாங்க.
ராகுல்
சரி அப்படி கேட்டாங்க. ஓகே, காணும் கலரிங் காணும். ஓகே, வேறுங்கோ இனிமே நல்ல வடிவா லட்டா.
இங்க நாங்க அந்த டாக்டர்
நாங்க இனிமே என்ன செய்யணும்? லட்டு அடிக்கணும் என்ன.
அடிக்கிறாங்க.
இதையும் கொண்டு நாங்க பிளம்ஸ் கச்சானு.
ம்
ஓகே.
நீ அம்மா அடிக்கிறலாம் எனக்கு.
இனிமே அடிக்கிறலான்னு இருக்கு.
ஏன் இங்க?
இதையும் போட்டு நல்லா வடிவா கிளறணும். சுட சுட தானே அடிக்கணுமன்றது நாங்க.
வடிவா இருக்கு.
இது பார்க்க லட்டு மாதிரி இல்லை, கேசரி மாதிரி இருக்கு. ஆனா அப்படி இல்லை என்ன? ரைட். இனிமே நாங்கள் என்ன செய்ய போறோம்? லட்டு அடிக்க பார்ப்போம். இதை ரக்கிட்டு நாங்க. சரி, இங்க பாருங்க, லட்டு அடிக்கிறதுக்குன்னு ஒரு ஆள் வந்துட்டார். ஆனா என்ன சொன்னோம், கடை ரெண்டு அடிச்சாதானே லட்டு வேலைக்கு முடிஞ்சிருமா? என்ன சுட சுட அடிக்கணும் மேம் என்ன?
இந்த கரண்டி கூட ஓடாது, சின்ன கரண்டி. ஆ ரைட்.
ரைட்.
லட்டு.
இங்க பாருங்க, நான் அடிக்கணும் லட்டு.
லட்டு. ஆமா அம்மா, எங்க இந்த கரண்டி எடுத்தீங்க?
உண்மையா இந்த அத்தை வந்தவா.
இந்த கரண்டி கூட ஓடாது.
ஆ ரைட், லட்டை பாருங்க, இந்த லட்டை.
இது
நான் கரண்டி கேட்ட மாதிரி தானே வேற நான்.
அதுதான். சரி, நீங்க அடிங்க சின்ன
வட்ட தொப்பி அடியாம.
ஏன் இப்படி சொல்றீங்களா? வேற பாத்தீங்க, மினக்கட்டு லட்டுக்கு வந்த வரை நாங்க.
கண்ணா லட்டு சாப்பிட போறீங்களா?
இங்க பாருங்க, நான் அடிக்கிறேன்.
அடிங்க பாப்போம்.
நான் அடிக்கிறேன் பாருங்க.
ஆ. அவருக்கு லட்டு அடிக்க தெரியும்.
ஆமா.
பேருந்து நான் வந்துட்டு நானே நாங்க.
இப்படி விளையாடிக்கு வந்தீங்கன்னா மழை வந்து எல்லாத்தையும் அடிச்சிட்டு போயிடும்.
அதுதான். சரி, ஒரு காலம்
வராது.
ரெண்டு கரண்டி எடுத்துருக்கலாம்.
என்ன அம்மா? நல்ல மனுஷன் விட்டு.
அது ஓகே.
பாத்தீங்களா, அவ்வளோ வேலைக்கு செய்யறான்னு பாத்தீங்களா? அவ்வளோ ஸ்பீடா.
அம்மா.
ஸ்பீடாக தான் செய்வோம். இப்போ இந்த ரீ போடுமா.
பக்கத்துல ஆட்கள் வந்து நிக்கணும், கொடுப்போமா கொடுக்க வேண்டாமா அவையில?
அவர் சாப்பிட மாட்டார்.
சாப்பிட மாட்டாரா?
லட்டு தாரதா அண்ணா உங்களுக்கு? அவர் லட்டு
லட்டு வேணுமா கண்ணா லட்டு?
கதையை விட்டு லட்டு அடிங்க. இப்போ மா எல்லாம் பொலிச்சால அறிய வேண்டிய கரெக்டாக. என்ன மாதிரி என்ன இது என்ன விலை? இது என்ன விலை?
இது 20 ரூபா, இது 5 ரூபா, 10 ரூபா.
சரி, இது இப்போ 40 ரூபா போகுது கடையில்.
40 ரூபாவா? அப்ப வரீங்களா?
நாங்க 20 ரூபா.
ஓகே.
அம்மா வட்ட தொப்பி நான்.
கவனம்.
இது சின்ன பிள்ளைகளுக்கு, இது பெரிய ஆட்களுக்கு.
இது உங்களோட குடும்பத்துக்கு.
இது செந்திரனு கூட முக்கியம், மறக்காம.
அவருக்கு லட்டு தான் இன்றைக்கு இல்லாத
அன்றைக்கு கவலைப்பட்ட.
நீங்க டக்கு டக்குன்னு புரிச்சு புரிச்சு வைங்க. சின்ன லட்டு புறம்பா.
எங்க வைக்கிறது?
அப்படி அதுலயே இறக்குங்க.
கையில கூட.
ம் சரி. அச்சோ, இந்த லட்டு திரும்பி பட்டுட்டே. ஏதோ ரெண்டு ரெண்டு அவசியம்.
கைவிடாண்டு இந்த இது இதால் இருக்கு அதான்.
நான் அது ஏதோ சொல்லி சிரிக்கிறீங்களா? ஆக மாட்டேன் இந்த லட்டை.
லட்டு தான் பெரிய பொக்கிஷம்
அம்மு செந்திரன் வந்தா தான் போய் நிக்கணுமா செந்திரனுக்கு முன்னால. அதான் அவசரம் அவசரமா செய்யுது.
ஓ, லட்டு என்ன?
லட்டு செய்ய போறீங்களா நீங்களும்? ஆ.
ஓகே.
பாத்தீங்களா என்ன அடிக்கணும் லட்டு?
திறமைய பாத்தீங்களா?
இதுல எந்த லட்டு வடிவு? அத்தைண்டியா அம்மாண்டிய வடிவு? அம்மாண்டிய சூ பேருந்து.
ஆனா பாத்தீங்களா?
எது அம்மாண்ட லட்டு சொல்லுவா அப்போ? சின்ன லட்டு.
ஆ, அதனால உங்களோட குடும்பத்துக்கு ஒரு சின்ன லட்டு தான் தருவேனா? ஓகே, எங்களோட லட்டுன்னு வடிவான அம்மையா என்ன?
இதங்க அடிக்கிற?
இதில் சொன்னாங்க அரைக்க சொல்லி வடிவா.
அது அப்படித்தானே.
ரே காணாது ஓட.
இங்க ரே இல்லாம இருக்குது. இந்தாங்க.
ம். ஆ, ரே சின்ன ரேக்கமா அடிக்கலாம் தானே அந்த சின்ன கிட்ட வைங்கோனே, நட்டு கஷ்டப்படுறீங்க கொஞ்சம்.
அதான். தூரத்தை சொந்தக்காரன் தூரம் விடுறேன்.
அதான் கிட்ட ஜாடிங்க. ரைட்.
ரைட், ஒரு மாதிரி அடிச்சு முடியுது நாங்க.
அப்போ நீ ஆர்டர் எடுக்கலாம் லட்டு.
ஓ, ஓடர் எடுத்தா நாங்க
பாத்தி
ரைட்டா.
கண்டிப்பா லட்டு செஞ்சு தருவோம்.
அம்மா மழையை பார்த்தீங்களா?
அது அங்கட நல்ல மனசுக்காண்டி விட்டு தந்துருக்கு தெரியுமா உண்மையா.
அது கஷ்டப்படல லட்டு அடிக்கிறது.
இனி யார்கிட்ட விசேஷத்துக்கு லட்டு அடிக்கலாம்? செல்லர் உண்டு இதுக்கு.
என்னது?
விசேஷத்துக்கு லட்டு அடி.
அதான் அவருடைய வெட்டிங்குக்கு தான் நடந்தா அடிப்போம் லட்டு.
ஆ, ரைட்.
நாங்கள் வேலைக்கு நடந்தா ஒன்றும்
அவர் அம்மா பிள்ளையாவே இருக்க போற வீடு.
சரியா.
சரி, ஓகே ஓகே, லட்டு எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டு அதுதான்.
எங்களை விட்டு போனதுக்கு லட்டு பஞ்சு போடுது.
இப்போ இந்த முடிஞ்சது.
கரண்டிலேயே நிற்க.
ஓகே ரைட், எங்களோட லட்டு எல்லாம் முடிஞ்சிட்டு பார்ப்போம்.
இவ்வளோ குயிக்காக அடிச்சிட்டீங்க.
நாங்கள் இனி எல்லாத்தையும் அடுக்கிட்டு இருக்கோம் பார்ப்போம். நீங்க பாருங்க, எங்களோட லட்டு ரெடி ஆயிட்டு. ரெடி ஆயிட்டு. ஏன் வந்த நீங்க லட்டு சாப்பிடியா?
லட்டு சாப்பிட்றாங்க.
தரமாட்டோம் உங்களுக்கு.
சசி வடிவா இருக்கா அத்தை செய்தது?
வடிவா இருக்கா? ஒரு அக்கா இப்ப மெயின் வந்த நீங்க தெரியாம வந்த நீங்களா?
லட்டு சாப்பிட, லட்டு சாப்பிட.
லட்டு சாப்பிடு. யார் அடிச்சது லட்டு? நானா? என்ன வேறு எனக்கு?
அம்மா
ஆமா, சரியா, உங்களுக்கு ஒரு லட்டு தரலாம். சரி, இப்ப பாருங்க, இவியல் எல்லாம் சாப்பிட்டு பார்க்க முடியும். இந்த லட்டு சாப்பிடுறது வேற செய்யல நீங்க.
ம்
இதோ உங்களுக்கா? சரியா, எல்லாம் எடுத்து சாப்பிட்டு பாருங்க.
சாப்பிடுங்க. சச்சின் கை
ஆமா,
எங்கீரா லட்டு? லட்டு எங்கீரா?
அந்த அந்த என்ன அம்மா அம்மா லட்டு சாப்பிட கண்ணா விருப்பம் கட்ட சசின்.
இங்க பாருங்க. ஓ,
சரியா, சாப்பிட்டு பாருங்க.
சாப்பிட்டு பாருங்க, சாப்பிட்டு பாருங்க. ம்,
இல்லையா?
சரி,
சூப்பரா இருக்கு.
சரி இல்லையோடா?
ஆ,
நீங்க அதை சாப்பிட்டு பாருங்க. ஏன் இப்படி போய் சொல்றாருன்னு பாப்போம்.
நல்லா அது கொஞ்சம் அந்த காஞ்சி கொண்டு வர தெரியாது, சரி.
இது நல்லா இருக்கு.
நாங்கள் உடனே அடிச்சு சாப்பிட முடியாது, நல்லா இருக்கு.
ஏன் சிரிக்கிறீங்க?
ஆ, அக்காக்கா? ம், அக்கா கொடுப்போம், சாப்பிடுவோம்.
சந்தோஷம் எப்படி இருக்கு? அம்மா சூப்பர் டேஸ்ட்.
ஆனால் உடனே எடுப்பாங்க தெரியுமா கடையில்.
ம், நல்லா இருக்குண்ணா.
ம்
சச்சின் தான் சரியில்லை, கவலையாக்குறேன்.
ம்.
ராகுலே சிரிக்கிறான்டா.
அது ஏன் தெரியுமா? உடனே சாப்பிட்றபடியா தான் அப்படி இருக்கு. மற்ற மாதிரி நாங்க பாருங்க, உங்களோட அவங்க கொஞ்சம் தெரியும் சொல்லுவேன்.
ஆ, அதான் அந்த இறுகினா கொஞ்சம் இதாக இருக்கு நல்லா.
நாங்க சண்டையே வந்துடுவேன். இந்த
அப்படி சொன்ன
ஆ, கச்சான்லாம் நல்லா இதாக பொரிவாடு இருக்கு.
நல்லா இருக்கிறோம். நல்லா இல்லை
ரெண்டாம் மேல கொடுங்க
ம்
இந்த விளையாட்டு.
மறக்காம.
சரி, அப்போ நாங்கள் இது இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். நீங்கள் இந்த லட்டு எப்படி இருக்கான்னு நீங்கள் கண்டிப்பாக விட்டு செஞ்சு பாருங்க. இதே மாதிரி தான் நான் செய்கிறேன். இந்த தான் ஃபர்ஸ்ட் வந்து செஞ்சிருக்கேன், ஆனால் நல்லா வந்துருக்கு.
ம்.
நீங்கள் செஞ்சு பாருங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சு கொண்டு இன்னொரு புதிய வீடியோ நாளை சந்திப்போம். பாய்.
பாய்.